ஆ இதுதான் பாருங்க செம்ம சேப்பு. மூணுமே. இந்த வீடியோக்கு வந்து ஐநூறு லைக் குயிக்காக கொடுத்தீங்கன்னா அடுத்த வீடியோ வந்து தர்பூசணி ஐஸ்கிரீம், அதாவது water.
உன்னால உள்ள பூந்தது தன்னால, கண்ணமே என் கண்ணால ரெண்டு செவந்து.
Hi friends, welcome back to new video. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச, அதுவும் பார்த்தீங்கன்னா சம்மருக்கு வந்து வேற லெவலில் இருக்கிற மாதிரி வீட்லேயே நம்ம பேக்கெட் பாலை வச்சு குல்ஃபி செய்ய போகிறோம். குல்ஃபி அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்டு கடையில், அதாவது நைட் டைமில் பார்த்தீங்கன்னா தள்ளுவண்டியில் வச்சு வச்சுட்டு வருவோம் பார்த்தீங்களா, அந்த குல்ஃபியை நல்லா நேச்சுரலாக ஒரிஜினலாக நம்ம வீட்லேயே செய்ய போகிறோம். அது எப்படின்னு தான் பார்க்க போகிறீங்க. அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாய்க்குள்ளேயே எப்படி ஒரு அஞ்சு குல்ஃபிக்கு மேலே செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நார்மலாக நம்ம ஒரு குல்ஃபி வாங்கினோம்னாலே வந்து இருபது ரூபா பதினஞ்சு ரூபா வரும். ஆனால் அந்த ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா பட்ஜெட்டுக்கு நம்ம ஒரு அஞ்சு குல்ஃபிக்கு மேலே செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படி செய்யறது அப்படிங்கிறத. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல் வீடியோ பாருங்கள். அப்போ தான் எப்படி நீங்கள் எப்படி வீட்டில் இந்த குல்ஃபி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க முடியும். நம்ம செஞ்சு பார்ப்போம். நல்லா வந்ததுன்னா நீங்களும் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணிடுங்க. இந்த வீடியோ ஃபுல் வீடியோ பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அது ரைட். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருள் குல்ஃபி செய்யறதுக்கு வேணும் அப்படிங்கிறத பார்த்துலாம். எல்லாமே சிம்பிளானதான், நம்ம வீட்டிலேயே இருக்கிறது தான். பட் நம்ம கொஞ்சம் கடையில் வாங்குறது தான், எதுவுமே எக்ஸ்பென்சிவ் இல்லை. வாங்க இப்போ என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா பேக்கெட் பால் ஒரு அரை லிட்டர் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லை மூணு ஸ்பூன் எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏலக்காய், அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் சர்க்கரை. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறது தான். எக்ஸ்ட்ரா நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ஐஸ்கிரீமோடைய குச்சி, இந்த குச்சியுமே பார்த்தீங்கன்னா கடையிலே கிடைக்கும். ஒன்று ஐம்பது பைசா ஒரு ரூபா அந்த மாதிரி தான். அப்புறம் இந்த மாதிரி கப்பு நம்ம வந்து டம்ளரில் போடலான்னு பார்த்தோம். பட் இது வந்து குல்ஃபி மாதிரி அழகாக இருக்கிறனால இந்த இந்த கிளாஸ் வாங்கிட்டோம். நீங்கள் உங்களுக்கு டம்ளரில் போடணும்னாலும் போட்டுங்க, இல்லை குல்ஃபி வைக்கிற மோல்டு இருந்தாலும் நீங்கள் வாங்கி போட்டுங்க. இதெல்லாம் மொத்தமாக சேர்த்து ஒரு ஐம்பது ரூபாய்க்குள்ளே தான் செலவாகும். ஓகே, ஈஸியாக வச்சு நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் கிட்ஸு நீங்கள் எல்லாம் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். சம்மருக்கு குளுமையாக குல்ஃபி எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க. வாங்க எப்படின்னு செஞ்சு பார்க்கலாம்.
ரைட், இப்போ வந்து நம்ம அடுப்பை பற்ற வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இப்போ பாலை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து அரை லிட்டர், அதாவது ஆவின் பால், அதாவது பேக்கெட் பால் நம்ம எடுத்திருக்கோம். நீங்கள் மாட்டுப்பால் உங்களுக்கு கிடச்சதுனால நீங்கள் எடுத்து ஊற்றிக்கலாம். ஓகே, இப்போ நல்லா வந்து பாலை நம்ம காய வைக்கலாம். ஓகே, பாலில் மெயினாக காய வைக்கிறதுலே வந்து அந்த ஆடை தான் ரொம்ப முக்கியம். ஓகே, இப்போ வந்து இந்த பால் வந்து காயட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம தனியாக இப்போ எடுத்து வச்சோம் பார்த்திங்களா அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு, இதை வந்து ஒரு க பவுலில் தனியாக கலக்கலாம். ஓகே, இந்த பாலை ஊற்றி அப்படியே நம்ம வந்து ஒரு பவுலில் கலக்கலாம். நம்ம எக்ஸ்ட்ரா வந்து ஒரு டம்ளரில் பால் எடுத்து வச்சுருந்தோம், அதை வந்து அப்படியே இந்த பவுலில் ஊற்றிக்கலாம். இது எதுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து ஒரு கொழ கொழப்பு தன்மை தர்றதுக்காக, அந்த குல்ஃபி வர்றதுக்காக. ஓகே, பாலை நம்ம ஊற்றிட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு த்ரீ ஸ்பூன் இல்லைன்னா ஒரு டூ ஸ்பூன் எடுத்திங்கனாலே போதும். நம்ம ஒரு அரை லிட்டர் பாலுக்கு நம்ம ஒரு த்ரீ ஸ்பூன் எடுத்துட்டோம். வாங்க இதை ஆட் பண்ணிக்கலாம். அதை இது வந்து வந்து அந்த குல்ஃபி வந்து அந்த வலுவலுன்னு வர்றதுக்காக, கொஞ்சம் அதை விட கெட்டியாக வர்றதுக்காக நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணுறோம். உங்கள்கிட்ட கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் மைதா மாவும் ஆட் பண்ணிக்கலாம், கோதுமை மாவும் ஆட் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு நல்லா வரும். ஆனால் கார்ன்ஃப்ளவர் மாவுனா கொஞ்சம் நல்லா அந்த ஒரிஜினலாக பார்த்திங்கன்னா அந்த குல்ஃபி கடையில் இருக்கு இல்லைங்க, அதே மாதிரி லைட்டாக வரும். குல்ஃபி வந்து ரெண்டு விதம் இருக்குது. இது வந்து நம்ம ஒரிஜினல் மில்க்லேயே பண்ணுறோம். சில நம்ம ரோடு கடையில் இருக்கிறது கொஞ்சம் அது வேறு மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம ரியல் மில்கில் பண்ணுறனால டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். போட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கெட்டியாக இப்போ தண்ணியில் நம்ம பாலில் கலக்கும் போதே வந்து நல்லா ஒரு மிக்ஸ் கிடைக்கும். நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா ரொம்ப கட்டியாயிருச்சுன்னா அப்புறம் குல்ஃபியும் பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி கட்டி கட்டி ஆயிரும். அதனால் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம அப்படியே வந்து இதை கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அதை நம்ம அடுத்து அதாவது குல்ஃபியோட ப்ராசஸ்க்கு போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் பால் வந்து நல்லா காஞ்சிட்ருக்கு. பார்த்தாலே தெரியுதுன்னு நினைக்கிறேன். நல்லா அந்த ஆடை தான் வந்து இந்த பாலுக்கு ரொம்ப முக்கியம். பாருங்கள், இப்போயே லைட்டாக வந்து அந்த ஆடையில் சைடில் வந்துடுச்சு. அந்த ஆடையில் ரொம்ப முக்கியம். அப்போ தான் வந்து இந்த குல்ஃபி நல்லா வலுவலுன்னு டேஸ்ட்டாக வரும். வாங்க இப்போ மேஜிக் ஷாட்ஸை பாருங்கள்.
இந்த வீடியோவுக்கு வந்து ஐநூறு லைக் குயிக்காக கொடுத்தீங்கன்னா அடுத்த வீடியோ வந்து தர்பூசணி ஐஸ்கிரீம், அதாவது வாட்டர் மெலனை வச்சு ஐஸ்கிரீம் செய்வோம். மறக்காம ஐநூறு லைக் போட்டுருங்க, சீக்கிரம் லைக்கை போடுங்க.
ரைட், இப்போ வந்து அப்படியே பார்த்திங்கன்னா கொதிக்கிறது எல்லாமே பார்த்துருப்பீங்க. பாருங்க, அந்த கொதிக்கிறதுலேயே பார்த்திங்கன்னா ஆடை பாருங்கள் ரொம்ப முக்கியம். அதுவும் இந்த பேக்கெட் பாலில் நிறைய ஆடை வருது. மாட்டுப்பால் வாங்கினாலும் நல்லா ஆடை கிடைக்கும். ஆடை இருக்கிற மாதிரி வாங்கினீங்கன்னா தான் வந்து குல்ஃபி நல்லா மேக் பண்ண முடியும். பாருங்கள், இப்போ அரை லிட்ரு பால் ஊற்றணும். இப்போ பாருங்கள், கால் லிட்ரு பால் மாதிரி வந்துருச்சு. ஆடை பாருங்கள், சுத்தமாக விடக்கூடாது. எல்லாத்தையுமே எடுத்து இந்த ஆட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து குல்ஃபி வந்து ஒரு நல்ல கன்சிஸ்டன்சியில் வரும். ஆல்ரைட், இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பால்லாம் நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா சுண்டவே காஞ்சிருச்சு. நீங்கள் மேஜிக் ஷாட்ஸில் பார்த்துருப்பீங்க. இப்போ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் ஏலக்காய் எடுத்துக்கலாம். எதுக்குன்னா ஸ்மெல்லுக்காக. அப்போ தான் வந்து குல்ஃபி செம்ம ஸ்மெல்லாக வரும். ஓகே, இதை இப்போ இடித்து உள்ளே போகிற சார்ட்ஸை நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க இப்போ இடித்து போடலாம். ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். அப்புறம் ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நிறையா இருக்குது. இதோட ரேட்டும் பார்த்திங்கன்னா நிறையா ரேட் அதிகமானது தான். பட் ஆனால் ஸ்மெல் நல்லாயிருக்கும். இதை வந்து குல்ஃபியோட எசன்ஸ், அதாவது வெண்ணிலா எசன்ஸ், பாதாம் நம்ம எதுவும் போடாமல் இந்த ஏலக்காய் எசன்ஸ் வச்சே வந்து ஃபுல் குல்ஃபியோட இதையும் பண்ண போகிறோம். இந்த குல்ஃபியோட மணமே வந்து ஏலக்காயில் தான் இருக்கும் போது நல்லா இடித்து போட்டுக்கலாம். ஆல்ரைட், இப்போ நம்ம நல்லா இடித்தாச்சு.
ஓகே, கிட்டத்தட்ட ஒரு அஞ் அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே வந்து நல்லா சிம்மில் நம்ம பால் நல்லாவே காஞ்சிருச்சு. பார்த்தாலே தெரியும் ஆடை எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத. இப்போ ஆடையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுதான் ஆரம்பத்துலேருந்து சொன்ன மாதிரி ஆடை தான் வந்து இந்த இந்த குல்ஃபிக்கு ரொம்ப முக்கியம். அந்த ஆடைனால தான் வந்து அந்த கொழு கொழுன்னு அந்த வருது. ஓகே, அதை மட்டும் மெயினாக பார்த்துக்கங்க. ஓகே, ஆல்ரெடி இப்போ நம்ம நல்லா காய்ச்சி விட்டு அந்த ஆடையில் எடுத்தாச்சு. அடுத்து நீ என்ன ப்ராசஸிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா சிம்மில் தான் வச்சுருக்கோம். ஓகே, வாங்க இப்போ அடுத்து என்ன ப்ராசஸிங் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஓகே, கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலேயே வந்து நல்லா ஸ்லிம்மில் வச்சுட்டோம். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கலக்கி வச்சோம் பார்த்தீங்களா அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு வித்து மில்க்கு, அதை வந்து நல்லா இப்போ நம்ம கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுனால உள்ளே வந்து அடி, அதாவது பார்த்திங்கன்னா கெட்டியாக இருக்கும் அடியில். அதை நல்லா அடியில் ஒரு துளி இது கெட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே ஊற்றிடலாம். அதை உள்ளே ஊற்றுற சாஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ வந்து டக்குன்னு நம்ம கை விடாமல் கிண்டிடணும், இல்லைன்னா வந்து உள்ளே கெட்டி கெட்டி ஆயிரும். அப்புறம் நம்ம குல்ஃபி வேஸ்ட் ஆயிரும். ஊற்றுனயுமே நம்ம டக்குன்னு கிண்டிடணும். இருங்க பாருங்கள், டக்குன்னு கிளறணும். இப்போயே பாருங்கள், ஒரு கெட்டியானதாயிடுச்சு. எனக்கே இது பண்ணுறதுக்கு ஒரு ஃபீலிங்காக இருக்குது, பார்த்தாலே தெரியும். இப்போயே நம்ம வந்து பண்ணும்போதே வந்து டக்குன்னு கிளறாம விட்டனால லைட்டாக இதாகிடுச்சு. ஆனால் சீக்கிரமாக நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், வந்து முக்கியமான ப்ராசஸிங் இதுதான் முடிஞ்சிருச்சு. இனி நம்ம வந்து எப்பயும் போல் சுகரையும் அந்த ஏலக்காய் பிஞ்சு ஆட் பண்ணோம்னா வந்து ஓரளவு குல்ஃபி உடைய ஒர்க்கே முடிஞ்சிச்சு. இப்போ நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம், கை விடாம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அளவாக நம்ம தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ரொம்ப சுகர் தேவைப்படுதோ, இனிப்பு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. சுகர்லாம் ஆட் பண்ணிட்டோம்னா நல்லா வந்து கிளறணும். ஓகே, ஒரு இப்போ வந்து நம்ம ஏலக்காய் பொடியை உள்ளே போட்டுடலாம். அதாவது நம்ம ஏலக்காவை தட்டி வச்சோம்ல, ஏலக்காய் வந்து ஸ்மெல்லுக்கு தான், எசன்ஸ் மாதிரி தான். அதனால் வந்து செம டேஸ்ட்டுக்கு டேஸ்ட்டு கொடுக்குமோ என்னமோ அந்த வாசம் வந்து நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். ஏலக்காய் போட்டோன்னே பாருங்களேன், அப்படியே கலரே பாருங்க மாறிடுச்சு. Okay, alright. இப்போ வந்து இந்த கொதிக்கிறத வந்து ஒரு ஸ்லோ மோஷன் மேஜிக் ஷாட்ஸில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஆல்ரைட், இப்போ வந்து நல்லா வந்து எல்லாமே வந்து அடுப்பில் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இப்போ அடுப்பையும் ஆஃப் பண்ணிட்டோம். நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மோல்டில் ஊற்றி வச்சிடலாம். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணி நேரம், ஒரு ஆறரை மணி நேரம் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கணும். அப்புறம் வெளியே ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு நம்மக்கிட்ட குல்ஃபியோட மோல்டு இல்லாதனால நம்ம அந்த ஒன் இன்ச் டம்ளர்லேயே போட்டுடலாம். அதுக்கு வந்து ஏர் உள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக கவரை கட் பண்ணி அது சின்ன ஹோல் போட்டு அழகாக அப்படியே நூலை போட்டு டை பண்ணிக்கலாம். இல்லைன்னா லப்பர் பேண்டு போட்டு கூட டை பண்ணிக்கலாம். ஆல்ரைட், இப்போ நம்ம குல்ஃபியோட ஃபைனல் ப்ராசஸிங்க்கு வந்துட்டோம். அதாவது பார்த்திங்கன்னா எல்லாமே முடிஞ்சுது. இப்போ வந்து இந்த ஹோல் போட்டு வச்சு அதில் அப்படியே குச்சி சொருகி வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம மோல்டு பண்ணி ஊற்ற போகிறோம். நம்ம ஒன் இயர்ஸ் கப்லேயே ஊற்றிக்கலாம். இப்போ நூலை வச்சு தான் நம்ம கட்ட போகிறோம். வாங்க, இப்போ எப்படி உள்ளே எப்படி ஃபிட் ஆகுதான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு கால் மணி நேரம் வந்து நம்ம இதை கா நல்லா ஆத் ஆற்றிட்டோம். இப்போ வந்து அதை அப்படியே உள்ளே ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு டம்ளாருக்கு ஒரு முக்கால்வாசி எயிட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு நம்ம இதை இந்த குல்ஃபிஸை ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக ஊற்றினோம்னா அது எடுக்கும் போது நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். நம்ம முக்கால்வாசி ஊற்றிக்கலாம் எல்லாத்துலேயும். பாருங்கள், இப்போ பார்க்குறக்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதாவது நம்ம ஒரு பாலில் தண்ணியாட்டு இந்த பாலை இப்போ எந்த அளவுக்கு நம்ம நல்லா கொல கொலன்னு பண்ணியிருக்கோம், இதுலேருந்தே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இதே மாதிரி வந்து நாலு நாலு கப்லேயும் நம்ம தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். கரெக்டாக நம்ம வந்து அஞ்சு குல்ஃபி செய்கிற அளவுக்கு இருக்குது. நம்ம நாலு மட்டும் ஊற்றிக்கலாம். மிச்சத்தை வந்து நம்ம அப்படியே நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அதுக்கான சாப்பிட்றதுக்கு யூஸ் ஆகும். ஓகே, டே லைட்டாக நான் டேஸ்ட் பண்ணி பார்த்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, அப்போ நாலு பாக்ஸ்லேயே அழகாக நம்ம பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த பால் கவரு, நீங்கள் வேறு ஏதோ சில்வர் கவரு, வேறு இந்த கப்பு எந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து லப்பர் பேண்டு போட்டிங்கன்னா ஈஸியாக நிற்கும். நம்மகிட்ட பற்றி லப்பர் லப்பர் பேண்ட் அவைலபிலிட்டி இல்லாதனால நம்ம வந்து நூலை வச்சு கட்டிக்கலாம். நூலை வச்சு கட்டினோம்னா நல்லா டைட்டாகவும் கட்டிக்கலாம். லப்பர் பேண்டு கூட லூஸ் ஆயிரும். ஓகே, இந்த மாதிரி நல்லா டைட் பண்ணி கட்டிடுங்க. ரொம்ப ப்ரெஷர் கொடுக்க வேண்டாம், ஏன்னா காற்று உள்ளே போனால் கொஞ்சம் மறுபடியும் கொல கொலன்னு வந்துடும். அதனால தான் வந்து இந்த மாதிரி நம்ம டைட் பண்ணிக்கிறோம். இதை டைட் பண்ணி ஃபைனலாக வந்து இந்த எல்லாத்துலேயும் உள்ள ஸ்டிக்கை ஆட் பண்ணி அப்படியே நம்ம ஒரு ஆறு மணி நேரம் இல்லைன்னா ஒரு ஆறு ஆறரை மணி நேரம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சோம்னா வேறு லெவலில் குல்ஃபி ரெடி ஆயிரும். அப்புறம் நம்ம உங்கள் கிட்ஸோட சம்மர் டைமில் வீட்டிலேயே செஞ்சு என்ஜாய் பண்ணி சாப்பிட்றதுக்கான குல்ஃபி வேறு லெவலில் ரெடி. அது ஒரிஜினலாட்டியான மில்க் குல்ஃபி, அதுதான் வந்து ஹைலைட்டு. ஓகே, வாங்க அப்படியே அழகாக ஸ்டிக்கை உள்ளே சொருகி வச்சிடலாம். இதே மாதிரி நான் எல்லாத்தோட எல்லா குல்ஃபிக்கும் சொருக போகிறேன். வேறு லெவலில் வந்திருக்கு. பார்க்குறக்கே பாருங்கள், ரியல் குல்ஃபி மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா?
ஓகே, நம்மளுடைய ரெஃப்ரிஜரேட்டரில் ஃப்ரீசரில் ஃபுல் கூலிங் வச்சு ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் நல்லா நீட்டாக வச்சிடலாம். என்னோட இடிக்குது அது வேறு. இருங்க, அந்த இது குச்சி வந்து பெருசாக இருக்கிறனால உள்ளே இருக்கிற அந்த ஐஸ் க்யூப்ஸ் போடுற இது ட்ரேவை எடுத்துகிட்டு நம்ம வச்சோம்னா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, வேறு லெவலில் ஃபிட் ஆகிடுச்சு. ஓகே, நம்ம ஒரு ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் உங்களை நான் மீட் பண்ணுறேன்.
Six hours later.
Friends, வாங்க இப்போ இப்படியே டெஸ்ட் பண்ணி பார்ப்போம், அதாவது எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஓகே, செம கூலிங் ஆயிடுச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஏழு மணி நேரத்துக்கு பிறகு வந்து நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். அதாவது ஃப்ரிட்ஜுக்குள்ளேருந்து எடுத்து வந்துட்டோம். வேறு லெவலில் கெட்டி ஆயிடுச்சு. ஓகே, நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு மற்றதை பேசுவோம். ஏன்னா எப்படி இருக்குது அப்படிங்கிறது எனக்கே தெரில. ஓகே, நியர்பை நம்ம ஒரு ஏழு மணி நேரம் வச்சுருக்கோம். எனக்கே எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்குது. வாங்க, நீங்களும் எப்படி? ஏற்கனவே நம்ம வந்து ஒன்று ஓப்பன் பண்ணிட்டோம். அதை வந்து நான் வீடியோவில் கவர் பண்ணல, அதனால தான் இன்னொரு டைம் ஓப்பன் பண்ணுறோம். அதையும் பதிவு பண்ணிக்கிறோம். ஏன்னா ஓகே, ஓப்பன் பண்ணி பார்த்தலாங்களா எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஒன் டூ த்ரீ. வா, வேற லெவலில் வந்திருக்கு. வாங்க, இப்போ நம்ம அந்த குல்ஃபி கடையில் விடுற மாதிரி அதை கத்தி வச்சு ரவுண்டாக கட் பண்ணிடுவோம். வா, வேற மாதிரி செம்ம சாட்டிஸ்ஃபைசிங்காக இருக்குது இந்த சாட்டே. ஒன் டூ த்ரீ, வேற மாதிரி காய்ஸ். இங்க பாருங்க, லுக் அட் this. ஒரிஜினலா ஒரிஜினலாங்கிறத விட நம்ம கடையில் இருக்கிறத விடவே இது வந்து அல்டிமேட்டா இருக்கு. பார்க்கறதுக்கு எல்லாமே பார்க்கறதுக்கு செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு. இருங்க, ஒரு தமிழின் ஃபோட்டோ மட்டும் எடுத்துட்டு நான் உங்களை எப்படி இருக்குன்னு டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம செஞ்சு வச்ச குல்ஃபி, அதாவது நேச்சுரலான ஒரு ரோட்டு கடையில் இருக்கிறது வந்து நார்மலான வேற குல்ஃபி, ஆனால் இது வந்து ஒரிஜினலான மில்க் குல்ஃபி. இதை வந்து நம்ம வீட்டிலேயே செஞ்சோம். எனக்கே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது, நம்ம இவ்வளோ சூப்பராக செஞ்சிருக்கோமான்னு. வாங்க டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். மறக்காம நான் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த வீடியோக்கு ஐநூறு லைக் வந்ததுன்னா அடுத்து தர்பூசணியில் ஐஸ்கிரீம் குல்ஃபி எல்லாமே மேக் பண்ணலாம். சீக்கிரம் நீங்கள் ஐநூறு லைக்கை போடுங்க. அப்புறம் இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ம் அல்டிமேட்டுங்க. ம் டேஸ்ட், அந்த பால்கோவா டேஸ்ட்டு, இந்த குல்ஃபி ஃப்ளேவர் எல்லாம் மிக்ஸ் ஆகி வேற மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ், அதை பார்த்து நம்ம குல்ஃபி பார்த்தீங்கன்னா உண்மையாகவே செம்ம டேஸ்ட்டு. நம்ம கடையில் வாங்குற, அதாவது ரோட்டு கடை அந்த மாதிரி கடையில் வாங்குற குல்ஃபியோட பார்த்தீங்கன்னா இந்த டேஸ்ட் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. அப்படியே வாயில் வச்சா அப்படியே கரை பால்கோவா டேஸ்ட் கொடுக்குது. ஏன்னா நம்ம நேச்சுரலாக வெறும் பால் கார்ன்ஃப்ளவர் மாவு மட்டும் தான் போட்டிருக்கோம். கார்ன்ஃப்ளவர் மாவுனா இந்த கெட்டியாக வர்றதுக்காக தான் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு, மற்ற எதுவும் நம்ம எக்ஸ்ட்ரா எதுவும் ஆட் பண்ணல. வேற லெவலில் இருக்குது. கேமராமேன் இல்லாதனால தான் நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு நம்மளே எடுத்து பண்ணுறதுல வந்து ஸ்கூலுக்கு அது இதுன்னு போயிட்டாங்க. ஓகே, இந்த சம்மர் டைமில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஈஸியாக வந்து குல்ஃபி நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு உங்கள் கிட்ஸோட நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். அது மதியான டைம்லாம் சாப்பிட்டோம்னா செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு குல்ஃபி ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நீங்கள் மில்க்கு ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க, நல்லா சப்போர்ட் கொடுங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஐநூறு லைக்கையும் போட்டு விட்ருங்க. ஓகே, நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். Until then bye, Naveen Raj. Bye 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 bye.